நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக 8287 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நாளை. வாக்குப்பட்டிகளை வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் இன்று காலை முதல் முன்னெடுப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சுமார் 65,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமை. தேர்தல் கண்காணிப்பு கடமையில் 4450 உள்நாட்டு கண்காணிப்பாளர்கள். நாட்டின் சகல பாடசாலைகளுக்கும் இன்று முதல் 3 நாட்களுக்கு விடுமுறை. தேர்தலில் வாக்களிக்க உள்ளவர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை வழங்குமாறு அறிவுறுத்தல். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினையை தீர்ப்பதற்கு தேவையான உதவிகளை வழங்க தயார் என ரஷ்யா அறிவிப்பு. இவை தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகளை வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கை இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட உள்ளன. இன்று பிற்பகலுக்கு அனைத்து வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கும் வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக 8287 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பமாகின்றது. இந்த வாக்களிப்பு நடவடிக்கைகள் மாலை 4 மணியுடன் நிறைவடைய உள்ளது. நாடு முழுவதும் 13,759 வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் வாக்களிப்பு நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்காக 1,71,56,338 வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட 49 அரசியல் கட்சிகள், 257 சுயேட்சை குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் உள்ளூராட்சி தேர்தலில் 75,589 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் தமக்கு உரிய உப தபால் அலுவலகங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மாலை 4 மணி வரை இவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சுமார் 65,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இவர்கள் இன்று முதல் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தேவை ஏற்படின் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக இராணுவத்தினரை இணைத்துக் கொள்ள எதிர்பார்ப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதற்கமைய போலீசாரினால் 3216 நடமாடும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதன்போது எவரேனும் சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்களாயின் குறித்த நபரை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். அத்துடன் அமைதி கால பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறி செயற்படும் நபர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு கடமைகளில் உள்நாட்டு கண்காணிப்பாளர்கள் 4450 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு கடமைகளில் 50 கண்காணிப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதுடன் 200 கண்காணிப்பாளர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக 3000 வரையான கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. 800க்கும் அதிகமாக நடமாடும் கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். அத்துடன் இம்முறை தேர்தல் கண்காணிப்பு கடமைகளில் 1250 கண்காணிப்பாளர்கள் கடமைகளில் ஈடுபட உள்ளதாக கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் தெரிவித்தார். முறை தேர்தலுக்காக எந்தவொரு வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களும் கடமைகளில் ஈடுபடவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடவடிக்கைகளுக்காக நாட்டின் சகல பாடசாலைகளும் இன்று முதல் 3 நாட்களுக்கு மூடப்பட்டிருக்கும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 7ஆம் தேதி புதன்கிழமை பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கடவுச்சீட்டு விநியோகிக்கும் ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகள் இன்று முதல் 7ஆம் தேதி வரை மட்டுப்படுத்தப்பட உள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025 உள்ளூராட்சி மன்ற கடமைகள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் கூறியுள்ளது. ஒருநாள் சேவைக்காக அமுலில் உள்ள 24 மணித்தியால சேவை குறித்த நாட்களில் இடம்பெறாது எனவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் இன்று நாளை ஆட்பதிவு திணைக்களத்தின் பிரதான அலுவலகம், மாகாண அலுவலகங்களில் ஒருநாள் சேவை உள்ளிட்ட மக்கள் சேவைகள் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடவடிக்கைகளுக்காக அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையால் மேல் மாகாண வாகன வருமான வரிப்பத்திரம் விநியோகிக்கும் நடவடிக்கை இன்றும் நாளையும் இடம்பெறாது என மேல் மாகாண பிரதான செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த விநியோக சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதும் உரிய தொகையை செலுத்தி சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் மேலதிக தண்டப்பணம் அறவிடப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்க உள்ளவர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அரச தனியார் துறையினருக்கு அறிவித்துள்ளது. அரசு நிறுவனங்களில் அதிகாரிகளின் விசேட விடுமுறை தொடர்பான நிறுவன சட்டக்கோவைக்கமைய விடுமுறைகளை வழங்க முடியும். இதற்கமைய 40 கிலோமீட்டருக்குள் அல்லது அதற்கு குறைந்த தூரத்தில் வாக்களிப்பு நிலையம் காணப்படுமாயின் அந்த எல்லைக்குள் உள்ள ஊழியர்களுக்காக அரை நாள் விடுமுறை வழங்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 40 முதல் 100 கிலோமீட்டர் வரையான தூரத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க உள்ள ஊழியர்களுக்காக ஒரு நாள் விடுமுறையும் 100 முதல் 150 கிலோமீட்டர் தூரத்தில் வாக்களிப்பு நிலையம் இருந்தால் 1.5 நாள் விடுமுறை வழங்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது. 150 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் வாக்களிப்பு நிலையம் காணப்பட்டால் 2 நாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வியட்நாமுக்கான அரசு விஜயத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி வியட்நாமிற்கு விஜயம் செய்துள்ளார்.
வியட்நாமில் உள்ள ஹோசிமிங் நகரில் நடைபெறும் சர்வதேச வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ளவுள்ளார். இதன்போது ஜனாதிபதி விசேட உரையொன்றையும் நிகழ்த்தவுள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டு ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட சிரேஷ்ட ராஜதந்திரிகளையும் சந்திக்கவுள்ளார். இதன்போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் அந்நாட்டின் பிரதிநிதிகளுக்கும் இடையே இருதரப்பு வர்த்தக உடன்படிக்கைகள் சில கைச்சாத்திடப்பட உள்ளன. 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் பிற்பகல் வியட்நாம் நோக்கி புறப்பட்டார். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைந்துள்ளது. நேற்று காலை நோய்ஃபாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்த ஜனாதிபதியை அந்நாட்டின் வெளியுறவு துணை அமைச்சர்கள் உள்ளிட்ட குழுவினர் வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோலாம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பௌத்த விகாரைகளில் ஒன்றான வியட்நாமில் உள்ள பாய்தீன் விகாரையிலும் ஜனாதிபதி நேற்றைய தினம் வழிபாடுகளில் ஈடுபட்டார். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினையை தீர்ப்பதற்கு தேவையான உதவிகளை வழங்க ரஷ்யா தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது. ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தார் இடையே தொலைபேசி உரையாடல் நடைபெற்றது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதட்டங்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே இந்தியா பாகிஸ்தானை தாக்கினால் சிந்து நதியின் நீர் விநியோகத்தை சீர்குலைத்தால் அணு ஆயுதங்கள் உள்ளிட்ட தற்போது முழு இராணுவ ஆயுத களஞ்சியத்தையும் பயன்படுத்தலாம் என நேற்று ரஷ்யாவிற்கான பாகிஸ்தான் தூதுவர் எச்சரித்திருந்தார். யாராவது இந்தியாவை தீய கண்ணால் பார்த்தால் அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பது தனது பொறுப்பு என இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நேற்று புதுடில்லியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வின் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். பாகிஸ்தானின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பணியாற்றிய மொய்த் யூசப் பாகிஸ்தான் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் அனைத்து பல்கலைக்கழக உபவேந்தர்களும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர். இதன்போது பகடிவதை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன தெரிவித்தார். இதனிடையே சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பகடிவதை மேற்கொண்டவை தொடர்பில் கைது செய்யப்பட்ட மாணவர்கள் பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் 3ஆம் வருடத்தில் குறித்த மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். கடந்த 29ஆம் தேதி சமணலவெவ போலீஸ் நிலையத்தில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் 2ஆம் வருடத்தில் கல்வி பயிலும் மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு தரப்பினராலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ஜெர்மனியின் ஹூதி கிளர்ச்சியாளர்களினால் இஸ்ரேலின் பிரதான விமான நிலையத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல். வடக்கு ஆப்கானிஸ்தானில் பெய்த கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 2 பேர் உயிரிழப்பு. இவை தொடர்பான விரிவான செய்திகள் அடுத்து. ஜெர்மனியின் ஹூதி கிளர்ச்சியாளர்களினால் இஸ்ரேலின் பிரதான விமான நிலையத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் பென் சூரியன் விமான நிலையத்தில் அருகில் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. தாக்குதல்களை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாக ஹூதி கிளர்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளதாக இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் அனைத்து விமான சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. காசாவில் உள்ள பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் அவர்கள் மீது இஸ்ரேல் முன்னெடுக்கும் தாக்குதல்களுக்கு பதில் தாக்குதல் நடத்துவதாகவும் ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜெர்மனியின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்துவது குறித்து பாதுகாப்பு அதிகாரிகளுடன் இன்று கலந்துரையாட உள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறிப்பிட்டுள்ளார். மேலும் பதில் தாக்குதல் 7 மடங்காக வழங்கப்படுவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்தியாவிலிருந்து இஸ்ரேல் டெல் அவிவ் நோக்கி பயணித்த ஏர் இந்தியா விமானம் அபுதாபிக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. டெல்லி மற்றும் டெல் அவிவ் இடையிலான விமான சேவைகள் நாளை மறுதினம் வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு ஆப்கானிஸ்தானின் படாக்ஷன் மாகாணத்தில் பெய்த கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். 3 பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்றுள்ளதாகவும் அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இயற்கை அனர்த்தத்தினால் அந்த மாவட்டத்தில் 279 ஏக்கர் விவசாய நிலங்கள், கிராமப்புற வீதிகள், பல வீடுகள் வெள்ளத்தினால் சேதமடைந்துள்ளன. திடீர் வெள்ளத்தினால் ஏற்பட்ட சேதத்தை மதிப்பிடுவதற்காக மாகாணத்தின் ஃபஹாராக், வாஜ்டோஜ் மற்றும் யம்கன் மாவட்டங்களுக்கு குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. சனிக்கிழமை முதல் ஆப்கானிஸ்தானில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகின்றது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.